தமிழர்களுடைய அறிவியல் சிந்தனையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அறிவியலும் மனித வாழ்வும், அதாவது சமுதாயத்தின் வளர்ச்சி படிகளில் அறிவியல் வகிக்கும் பங்கு மிகப்பெரியது. நவீன அறிவியல் மனிதனுடைய வாழ்க்கையின் தொடர்ச்சியாக பல புதுமைகளை நமக்கு வழங்கி வருது. பண்டைய காலத்தில் தீ, சில்லு, கல், கொம்பு, ஆயுதம் என்பன மக்கள் வாழ்வுக்கு உதவியது. தொடர்ந்து இடம்பெற்ற புதிய புதிய கண்டுபிடிப்புகள் பல சமுதாய மாற்றங்களுக்கு தூண்டுகோலாக அமைந்து மனிதனின் அன்றாட நடவடிக்கைகளுடன் தவிர்க்க முடியாதபடி பின்னி பிணைந்து காணப்படுகின்றன. கடந்த காலங்களில் பல அழிவு சக்திகளையும் அறிவியல் மூலம் சமூகங்கள் எதிர்கொண்ட போதும் தீமைகளை தவிர்த்து மனித வாழ்வில் நன்மைகளை பெருக்குவதற்கே பெரும்பாலான அறிவியல் வல்லுநர்கள் ஈடுபட்டு வர்றாங்க. மத்திய காலத்தில் பல அறிஞர்கள் தோன்றி மக்களிடையே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினாங்க. மத குருமார்களுடைய கட்டுப்பாட்டில் அடக்கப்பட்டிருந்த அறிவியல் பதினெட்டாம் நூற்றாண்டில் படிப்படியாக சீர்திருத்தம் பெற்றது. அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக பல புதிய ஆராய்ச்சிகளும் கண்டுபிடிப்புகளும் மக்களின் கண்மூடித்தனமான நம்பிக்கைகள் தவறானவை என அறியவும் வழிவகை செய்தது. ஓலைச்சுவடிகளிலேயே படித்து வந்த மனிதன் பிற்காலத்தில் அச்சு எந்திரம் கண்டுபிடிச்ச பிறகு பல முன்னேற்றங்களை அடைந்தான். அந்த அச்சு எந்திரத்தை முதல்ல யார் கண்டுபிடிச்சான்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் கூடன்பெர்க்கு அப்படிங்கிறவர் தான் அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு நிறைய நூல்கள் அச்சிடப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. மக்கள் அதை வாசிக்கும்போது அவர்களுடைய அறியாமை இருள் நீங்கி அறிவு பரவ ஆரம்பித்தது. முதல்ல சீனாவில் வந்து மர அச்சு முறையில் பதிப்பித்த செய்திகள் அறிவியல் வளர்ச்சியால் இன்று பல படிகளை தாண்டி கம்ப்யூட்டர் அப்படிலாம் வந்து இன்றைக்கி த்ரீ டி, அதாவது முப்பரிமாண அச்சக முறையில் நூல்கள் வெளியாகின்றன. இவற்றால் மனிதனின் சிந்தனை விரிவு பெற்று பரந்த மனப்பான்மை கொண்டவனாக வாழ முடிகிறது. மக்களுடைய வாழ்க்கை முறையில் மின் சக்தி எப்போ வந்ததோ அப்போவே அவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்தது. மின்சாரத்திற்கு பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் மாறினது. நம்ம வீட்டில் நாம் பயன்படுத்தக்கூடிய மின் விளக்குகள், mixie, grinder, fridge, washing machine, A C, fan, இப்படி நிறைய முன்னேற்றங்கள் அதுக்கு பிறகு தான் வந்தது. இந்த முன்னேற்றங்கள் வந்த பிறகு வீட்டில் அவன் சமைக்கக்கூடிய வேலை வந்து மிகவும் குறைஞ்சி போச்சு. அதனால் ரெண்டு பேருமே வேலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகியது. அப்போ மனிதனுடைய பரிணாம வளர்ச்சியில் அல்லது அவனுடைய வளர்ச்சியின் முன்னோடியாக நாம் என்ன சொல்லலாம்னா அந்த மின்சாரம் கண்டுபிடிச்ச பிறகு அந்த வளர்ச்சியை நாம் சொல்லலாம். நீராவி என்ஜினை கண்டுபிடிச்சான். அது வரைக்கும் நடந்து தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டு இருந்தான். நீராவி என்ஜினை கண்டுபிடிச்ச பிறகு ரயில் என்ஜின்லாம் வந்தது. அதுக்கு பிறகு தான் பலவிதமான கார்கள்லாம் தயாரித்தான். கார்களில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனான். நீராவி என்ஜின் உதவியால் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனான்.
ஏரோப்ளேன் மூலம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனான். இப்படி அதீத வ வளர்ச்சி, அதீத முன்னேற்றம் எப்போ வந்ததுன்னா அறிவியலினுடைய வளர்ச்சிக்கு பிறகு தான் வந்தது. மின்சாரம் மட்டுமே அதுக்கு காரணம் இல்லை. நிலத்துக்கு கீழே இருந்து எடுக்கக்கூடிய பெட்ரோலில் ஓடக்கூடிய கார்கள், வண்டிகள், பிளேன், இப்படி அந்த வ வசதிகளை கண்டுபிடிச்ச பிறகு நிறைய முன்னேற்றம் வந்தது மனித வாழ்க்கையில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதாம் ஆண்டில் அலெக்சாண்டர் கிரகாம்பல் அப்படிங்கிறவர் தொலைபேசியை க கண்டுபிடிச்சார். அதுக்கு பிறகு தான் மிக அதிகமான வளர்ச்சி. மின் கம்பிகள் இணைப்புகள் ஊடாக இந்த இதெல்லாம் செயல்பட்டது. பின்னர் மின் குறிப்பு அலைகளை உபயோகிக்கும் கம்பியில்லா தொலைபேசி பாவனைக்கு வந்தது. இன்றோ தொலை தொடர்பால் செயற்கை மதிகள் மூலம் செயல்படுகின்றது. தற்போதைய இணையத்தில் ஒலியூடான தொலைபேசிகள் அகன்ற அலை இணைய இணைப்புகள் பிரயோகிக்கப்படுகின்றன. அதாவது இன்றைக்கி நம்ம கையில் இருக்கக்கூடிய கைபேசிகள், செல்ஃபோன் சொல்கிற பாருங்க, அதன் மூலம் நாம் இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் அத்தனை செயல்களையும் இங்கேருந்தே பார்க்க முடியுது, பேச முடியுது, கேட்க முடியுது. அதனால் நிறைய ஒரு முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வங்கி மின் நுண்மங்கள், அட்டைகள் போன்ற பல பொருட்களில் சிப்புகள் உபயோகப்படுத்தப்படுகின்றன. மைக்ரோ சிப் இவை கண்டறியப்பட்டதுனால வர்த்தக துறையில் பெரும் மாறுதல் ஏற்பட்டது. அத்துடன் பொழுதுபோக்கு, போக்குவரத்து, பாதுகாப்பு, குற்றத்தடுப்பு போன்ற பல வேறு துறைகளிலும் பல பொறிகள் பயன்படுகின்றன. இவற்றினை உற்பத்தி செய்யக்கூடிய வர்த்தக நிலையங்கள் பல கோடி பெருமான பன்னாட்டு வணிகத்தில் ஈடுபடுகின்றன. பலருக்கும் இதனால் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. அடுக்களையில் இருந்து அலுவலகம் வரைக்கும் உபயோகிக்கக்கூடிய நிறைய பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், அதாவது மின்சாதன பொருட்கள் மக்களுடைய நேரத்தை மிச்சப்படுத்துது. இந்த பொருட்களுடைய தேவை அதிகரித்து கொண்டே போகுது. இதனால் படிப்படியாக மக்களுடைய நடவடிக்கைகளில் நவீன அறிவியலின் ப பயன்பாடு அதிகரித்து கொண்டே போகிறது. மனிதன் படிப்படியாக எந்திரங்களுக்கு அடிமையாகின்றான் என்ற குறைபாடுவரும் உண்டு. ஆக்கப்பூர்வமாக அறிவியல் பயன்பட வேண்டுமானால் கடந்த காலங்களைப் போல உலக போர்களினாலும் விபத்துக்களினாலும் மக்கள் அழிவது தவிர்க்கப்படக்கூடிய ஒன்றா இருக்குது, தவிர்க்கப்படணும். அறிவியலில் மனிதன் முன்னேற்றத்திற்கு மாத்திரம் பயன்படுத்துவதில் உலக நாடுகள் இணக்கத்திற்கு வருவது அவசியம். அறிவியலினுடைய பல பிரிவுகள் பல நூற்றாண்டு காலமாக கல்வி கூடங்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் ஆரம்பிக்கப்பட்டு பயிற்றுவிக்கப்படுகிறது. கணிதவியல், வானியல், இயற்பியல், வேதியியல், உயிரியல், சமூகவியல் ஆகிய பெரும் பிரிவுகளாக கற்கை நெறிகள் இன்றைய அறிவியலில் அடங்கியுள்ளன. நுண்ணிய ஆய்வுக்கு உட்படும் அறிவியலின் வளர்ச்சி கற்கை நெறிகளில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஆரம்ப காலகட்டத்தில் குருவினுடைய வீட்டுக்கே போய் குருகுல கல்வி முறையில் படிச்சிருந்த நாம் இன்றைக்கி ஆன்லைன் மூலமாக படிக்கிறோன்னா இதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த அறிவியலினுடைய வளர்ச்சி. எவ்வளவு பெருந்தொற்று காலக்களி காலகட்டத்திலும் அல்லது இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டாலும் நாம் தொடர்ந்து கல்வி கற்க முடியுதுன்னா, நம்ம கைபேசி மூலமாகவே அது நடைபெறுதுன்னா மனிதனுடைய புதிய கண்டுபிடிப்புகள் தான் அதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. அடுத்து தொழில்நுட்ப மேலாண்மை பற்றி நம்ம பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம், கீழடி நாகரிகம் இங்கு கண்டெடுக்கப்பட்ட வீடுகளுக்கு பயன்படுத்திய கட்டட செங்கல்கள் அளவு அதே நீளம், அகலம், கனம் கொண்ட செங்கற்களை தான் இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. தற்காலத்திலையும் அந்த காலத்தில் பயன்படுத்தின மாதிரி தான் பயன்படுத்தியிருக்காங்க. இரும்புகளை உருக்கி வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களை தமிழர்கள் அப்போதே தயாரித்து வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்திருக்கிறாங்க. இரும்பை உருக்க வேண்டும்னா அதிக வெப்பம் தேவை. அதிக வெப்பம் தேவைன்னா நிறைய தீ வேணும். அப்போ நிறைய விறகு போட்டு எரிக்கணும். ஆனால் அவங்க மரங்களை அந்த அளவுக்கு எரிக்கலை. அதுக்கு பதிலாக என்ன செய்திருக்காங்கன்னா மூலிகைகளை பயன்படுத்தி இரும்பை உருக்கி உள்ளது தான் தொழில் நுட்ப நுட்பத்திற்கு ஒரு சான்றாக இருக்குது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதே ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான தேவையாக இருந்த நிலை இன்று மாறி மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக பசுமை புரட்சியின் வெண்மை புரட்சி, அதன் பின் நீல புரட்சி என்று அறிவியல் வளர்ச்சி உலகை ஒரு புரட்டு புரட்டி போட்டது. பசுமை புரட்சின்னா வேளாண்மையில் புரட்சி, குறைந்த நேரத்தில் அதிக மகசூல் கிடைக்கணும். அப்போ பசுமை புரட்சி அதில் இருக்குது. நிறைய மக்கள் தொகை இருந்தனால பாலின் பயன்பாடு அதிகம். வெண்மை புரட்சியின் மூலம், அதாவது ஆங்காங்கே ஆட்டுப்பண்ணைகள் மாட்டுப்பண்ணைகள் வைத்து பாலை பெருக்கிறாங்க. பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகளை மக்கள் உண்டாங்க. பாலை பதப்படுத்தி அதிலிருந்து நிறைய வகையான பொருட்களை எடுத்தாங்க. அதே மாதிரி நீல புரட்சி அப்படின்னா கடலில் கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், கடலில் போய் மீன் பிடித்தல், கடல் உணவுகளை தயாரிக்கிறது, இந்த கடல் உணவுகளை பிடிச்சிட்டு வந்து பதப்படுத்துறது, மக்களுக்கு உணவாக கொடுக்கறது, இந்த மாதிரி உணவில் ஒரு புரட்சி நடந்தது. அது மட்டும் இல்லை, தமிழன் அறிவியலே மிகச்சிறந்து காணப்பட்டான். அதை தற்காலத்தில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் மிக எளிதாக மாற்றி மனிதனுக்கு மருந்துகளெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அது உதவுது. அறிவியலினுடைய ஐம்பெரும் பிரிவுகள் பாருங்க. எதெல்லாம்னா கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல். இந்த துறை சார்ந்த கருத்துக்கள் இலக்கிய நயத்தோட அறிவியல் உண்மைகளை வெளிப்படுத்தி நிற்கின்றன. தாவரவியல் செய்திகளை பார்த்துக்கிட்டோம்னா சங்க நூல்களில் செடி கொடிகள் எனும் நூலில் இலக்கியத்தில் இடம்பெற்றிருந்த தாவரவியல் செய்திகள் அறிவியல் கண்ணோட்டத்தோட நுணுகி ஆராயப்பட்டு விளக்கப்பட்டுள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் பல நூல்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் இந்த நூல்களில் தாவர பெயர் குறிப்பு ஆராயப்படவே இல்லை. கிரேக்க, லத்தீன் மொழிகளுக்கு ஒப்பாக தமிழில் ஒவ்வொரு தாவரங்களுக்கும் பெயர பெயரிட்டுள்ள பாங்கு வியக்கத்தக்க வகையில் இருக்குது. எடுத்துக்காட்டாக நாரில் முருங்கை நவிரல் வான்பூ, அகநானூறு ஒன்று பதினாறாவது வரியில் சொல்லியிருக்கு இந்த சங்கப்பாடலில். முருங்கை மரமானது எவ்வளவு முதிர்ந்தாலும் அந்த மரம் வலுப்பெறுவது இல்லை. நன்கு கிளைத்து பரவி வளர்ந்தாலும் அந்த மரத்தினுடைய தண்டும் கிளைகளும் வலுவற்று எளிதில் முறிந்துவிடும் இயல்பு உடையதாகவே இருக்குது. முருங்குதல் என்னும் சொல்லுக்கு முறிதல், ஒடிதல் என பொருள் சுட்டப்பட்டிருக்கு. பலத்த காற்று வீசும்போது தோட்டத்தில் உள்ள மரங்களுள் முதல்ல முறிஞ்சு விழக்கூடியது எதுன்னா முருங்கை மரம்தான். முருங்கு என்னும் சொல்லை முறிதல் என்னும் வேர்ச்சொல்லோடு தொடர்பு படுத்தி இங்கே பார்க்குறாங்க. முருங்கு, முருங்கு அதாவது முறுக்கு, முருங்கு, முருங்கை என்று பெயர் பெற்றதை நாம் இதில் பார்க்கலாம். ஆங்கிலத்தில் இதனை ட்ரம்ஸ்டிக் அப்படின்னு சொல்கிறாங்க. முருங்கைக்காய் வந்து நீளமாக ஒரு சிறு கோல் அல்லது குச்சி போல இருப்பதால் முரசு போன்ற கருவியை அடித்து ஒலி எழுப்பக்கூடிய கோல் என்ற பொருளில் பெயர் வைக்கப்பட்டுள்ளது. தாவர அறிவியல் பெயர்கள் பெரும்பாலும் அவற்றின் தோற்றம், இயல்பு, தன்மை, குணம், நிறம், பயன், பண்பு கருதியே அமைக்கப்பட்டிருக்குங்கிறத நாம் இங்கே தெரிஞ்சுக்கிடணும். முருங்கை மரத்திற்கு பெயரிடுவது மட்டுமில்லை, அதனுடைய மருத்துவ குணங்களையும் நன்றாக அறிந்து அதுக்கு ஒரு பாடல் மூலம் சொல்லியிருக்காங்க பாருங்க. பிஞ்சார் திரி தோசம் பெரும் பூவார் போக மிஞ்சு விழிக்கு குளிர்ச்சியும் சேரும் பிஞ்சிலை வைப்பாற்று தோ நஞ்சருக்கு மவ்வேர் வாத சினத்தை மாற்று முருங்கை மரம். அதாவது பதார்த்த குணமணி அப்படிங்கிற ஒரு நூலில் இதில் சொல்லியிருக்குது. முருங்கையினுடைய காய், பட்டை, வேறு, இலை எல்லாமே மரசு மரபுசார் மருத்துவ குணங்களை கொண்டிருக்கு. இதை நம்ம பயன்படுத்தினா வாதம், பித்தம், கபம் தொடர்பான நோய்கள் அகலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்கள் குளிர்ச்சி பெறணும், விந்து பெருக்கம் அதிகரிக்கும் எண்ணம், நல்ல பசி உண்டாக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கிராமப்புற மக்களிடம் முருங்கைக்கு என்று ஒரு தனி இடமே உண்டு. இவை ஆய்வு செய்யக்கூடிய ஒன்றில் இருக்குது. உடலுக்கு ஊறு விளைவிக்காத உணவுகளும் உணவே மருந்து, மருந்தே உணவு என்று கொள்கின்ற போக்கும் பழந்தமிழர்களுடைய அறிவியல் அணுகுமுறைக்குரிய பாடல் பதிவுகளும் தமிழ் இலக்கிய நூல்கள் அறிவியல் செய்திகளை தாங்கி நிற்பதை உணர்த்துகின்றன. சங்க இலக்கியங்கள் தொடங்கி மரபுசார் மருத்துவ நூல்கள் வரையில் அவற்றில் இடம்பெற்றுள்ள தாவரவியல் செய்திகளை தொகுத்தால் அதனுடைய வெளிப்பாடுகள் வியக்கத்தக்க வகையில் இருக்கும். தாவரம் மட்டுமில்லை, விலங்கியல் செய்திகளும் நிறைய இங்கே இருக்குது. சித்தர்கள் பாடல்கள்னு நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது மீன்களில் தொடங்கி பாலூட்டி விலங்கினமான திமிங்கலம் வரையில் ஏராளமான செய்திகள் தமிழ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். அதாவது எடுத்துக்காட்டாக மான்களை பற்றி கூறாத இலக்கியங்களே இல்லை. இன்று மான்களை வேட்டையாடுதல், மான் இறைச்சியை உண்ணுதல் என்பவை சட்டப்படி மிகப்பெரிய குற்றம். மான்கள் அவற்றுக்கான புகழ் அரண்களில் வைத்து தற்போது பாதுகாக்கப்படுகிறது. அவ்வாறு வளர்க்கப்படும் மான்களின் கொம்புகள் ஆண்டுதோறும் உதிர்ந்து விழுந்து பின் முளைக்கக்கூடிய தன்மை கொண்டது. புள்ளிமான், கலைமான், கஸ்தூரிமான் போன்ற பல வகையான மானினங்களை குறித்த இலக்கிய பதிவுகள் அவற்றின் வகைகளையும் வாழிடங்களையும் எடுத்துக்காட்டி எடுத்துக்காட்டுகிறது. அந்த மானினுடைய கொம்பு நல்ல ஒரு மருந்தாக பயன்படு பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதை உரசி நெஞ்சிலெல்லாம் பத்து போட்டால் நெஞ்சு வலியே வராது அப்படிங்கிற குறிப்புகள்லாம் இருக்குது. குறிப்பாக வாழை மரங்கள் வளர்ந்துள்ள வாழை தோப்பினுள் புகுந்த வருடமான் குட்டி துள்ளி ஓடி ஆடுவதை ஒரு பாடல் அழகா சொல்லுது. வளை வளர் சாரல் வருடை நன்மான் குளவி வளர்ப்பவர் போல பாராட்டி. இது கலித்தொகையில் வருது. மலைச்சாரலில் வாழக்கூடிய நல்ல மான்குட்டி துள்ளி குதித்து ஓடக்கூடிய செய்தி இதில் இருக்குது. கலைமான் இறைச்சியை உண்பதால் தேகத்தினுடைய வலிமை கூடி உடல் வனப்பு உண்டாகும்னும், வெட்டை நோய் நீங்கி விந்துக்களின் பெருக்கம் அதிகரிக்கும் என்றும், வாத பித்த கப நோய்கள் குணமாகும் என்ற குறிப்புகளும் இந்த பாடலில் இருக்குது. இவை இல்லாமல் கலைமான் கொம்புகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சிறுங்கி பற்பத்தை உண்பதால் தேகத்தினுடைய வெப்பம் குறைந்து குளிர்ச்சி உண்டாகும்னா மார்பு நோய், கண் நோய்கள் அகலும் என்றும் சொல்லியிருக்கு. இதெல்லாமே பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு நூலில் இருக்குது. மட்டுமில்லை, சித்த மருத்துவத்திலும் ஆயுர்வேத மருத்துவத்திலும் யுனானி மருத்துவத்திலும் மான் கொ மான் கொம்பில் செய்யக்கூடிய பஸ்பம், அதாவது சிறுங்கி பற்பம் ஆகியவை இன்றளவும் தயாரித்து பயன்பாட்டுக்குள்ளது. மதுரையில் ஏன்சியன் ஃபார்மா என்னும் மருந்து நிறுவனம் டிரான் என்னும் மாத்திரையை தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. ரஷ்ய நாட்டில் ரெண்டாசிரின் என்னும் குழல் உறை மாத்திரைகளை மான் கொம்புனை மூலப்பொருளாக பயன்படுத்தி தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். மாரடைப்பு நோயை கட்டுப்படுத்த இந்த மாத்திரைகள் நல்ல முறையில் பலனளிப்பதாக ஆய்வு குறிப்புகள் கூறுகின்றன. சீன நாட்டில் மான்கொம்பு மருந்து தொழிற்சாலைகள் பெருமளவில் ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கு. சீனாவில் ஏற ஏறக்குறைய ஐயாயிரம் மான் பண்ணைகளும், இங்கிலாந்தில் ஐயாயிரத்தி நூறு மான் பண்ணைகளும், கொரியாவில் ஏழாயிரம் மான் பண்ணைகளும், ஜெர்மனியில் நாலாயிரத்தி ஐநூறு மான் பண்ணைகளும், கனடாவில் ஆயிரத்தி எழுநூறு மான் பண்ணைகளும் அமைக்கப்பட்டு லட்சக்கணக்கான மான்கள் வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. மான் தோல், மான் இறைச்சி, மான் கொம்புகள் என்று அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்டு அந்நிய செலவாணியை அள்ளி தருபவையாக இந்த மான் பண்ணைகள் விளங்குகின்றன. உள்நாட்டில் பல தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டு மான் சார்ந்த உப பொருட்கள் மற்றும் மருந்துகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மான் தொடர்பான அனைத்து செய்திகளும் இன்று இணையதளத்தில் இடம்பெற்றிருந்தாலும் தமிழகத்தின் செய்தி பிரிவுகள் அவற்றில் இடம்பெறவில்லை. எனவே ஆய்வுக்குரிய செய்திகள் அதிக அளவில் இடம்பெற்றுள்ள தமிழ் நூல்களை அறிவியல் பார்வையுடன் அலசி ஆராய்ந்தால் பல தவ தகவல்களை நாம் பெற முடியும். கணிதவியலும் வானவியலும்.
அக்காலத்தில் இருந்த புலவர் பெருமக்கள் கணிதவியல், வானவியல் இதெல்லாம் நல்லா கற்று அதில் சிறந்து இருந்தாங்க. அதனால தான் வானத்தில் உள்ள கோள்களை கணக்கிட்டு நாள்கள், ஆண்டுகள், பருவ காலங்கள் போன்றவற்றை வரையறை செய்திருக்கிறாங்க. மறைந்து போன பல நூல்களை தவிர இருக்கின்ற சில கணித நூல்களும் உரிய முறையில் ஆராய்ந்து அறியப்படணும். வேளாண்மையும் வேதியியலும், அதாவது மண்புழு உரம் இருக்குது பாருங்க, அந்த மண்புழு உழவனுடைய நண்பன். அந்த நிலை மாறி வெர்மி கம்போஸ்ட் என்னும் மண்புழு உரத்தை பயன்படுத்தி தான் வேளாண்மையை சீர் செய்ய வேண்டிய நிலை எழுந்துள்ளது. காரணம், அந்த நிலம் அத்தனையும் மலடா போச்சுது. ஆய்வு கூடங்களும் இவற்றையே தயாரித்து விற்பனை செய்திருக்கிறாங்க. இந்த மண்ணை நாம் மலடாக்காமல் இருந்திருந்தால் நிலத்திலே இயற்கையிலேயே நல்ல விளைச்சல் கிடைக்கும். ஆனால் உரங்களெல்லாம் பயன்படுத்தி, அதாவது வேதி உரங்களை பயன்படுத்தி இந்த நிலத்தை மலடாக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அறிவியல் அதுக்கு துணை புரியுது. தமிழ் இலக்கிய நூல்களில் ஆழ்கடல் போல செய்திகள் அகன்று பரந்து விரிந்து நிறைய இருக்குது. இன்றைய இளைய தலைமுறையினர் அறிவியல் பார்வையுடன் தமிழ் இலக்கியங்களை ஆராயணும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.